ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தோட்டங்க. இப்போ தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மழை பெஞ்சதுக்கப்புறம் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை பொருட்கள் வந்து அந்த அருகம்புல் அப்புறம் கொலக்கட்டாம்புல் இதெல்லாம் நல்லாவே வளர்ந்துருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சீம்பிள். இது வந்து நாங்கள் அறுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது டைமுக்கு வளர்ந்துருக்குங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இது வந்து அறுக்கறுக்க வளர்கிற சோளங்க. இது வந்து அறுக்கறுக்க வளர்கிற சோளம். இங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நானூறுபா சோளம்னு சொல்லுவாங்க, உப்பு தண்ணி சோளம்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தடவை அறுத்து விட்டோம் அப்படின்னா தூர் பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து அடுத்த டைம் பார்த்திங்கன்னா நல்லா அறுக்கிறதுக்கு தூர் நல்லா வெடித்து வருங்க. பாருங்கள், நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், தூர் பாருங்கள் எப்படி வெடித்து வந்திருக்குன்ட்டு. தூர் பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் வெடித்து வரும். ஃபஸ்ட் டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றா தான் வரும். ரெண்டாவது டைம் நல்லா தூர் வந்து வெடித்து வருங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா குதிரைப்புல் அப்படின்னு சொல்லுவோம். இது அதே மாதிரி தான் நல்லா தூர் பார்த்திங்கன்னா வெடித்து வரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தாங்க. நீங்கள் ஒரு டைம் போட்டுவிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு வருஷத்து பக்கமாக அது அப்படியே தான் இருக்கும். இது போல் நம்ம அறுத்து அறுத்து விட்டோம் அப்படின்னா தலைய ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சோளம் போட்டிருக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மழை வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பயிரெலாம் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சோர்ந்து போன மாதிரி நல்லா வெளுத்து போன மாதிரி இருந்துச்சு. ஒரு மழை வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு ஆள் உயரத்துக்கு நல்லாவே வந்து வந்திருக்கு. மழை வராதனால வந்து ஃபஸ்ட்டு வரவே இல்லைங்க. இங்கே பாருங்கள் தண்டெல்லாம் எவ்வளோ பெருசு. ஒரு சோளத்தட்டுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு தண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்துருச்சு அப்படிங்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ மழை வந்தனால என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பச்சை வந்துருச்சுங்க. புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கும். நான் உங்களுக்கு அதுவும் காட்டுறேன். மேயறதுக்காக நிறைய புல்லு வந்துருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா புல்லு அறுத்து கொண்டு போய் போட்டாலுமே அது அந்த அளவுக்கு எடுத்துக்க மாட்டேங்குது. இதில் நான் முக்கியமாக லைவுக்கு வந்த காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே இந்த தோட்டத்தில் நாங்கள் எதுவுமே வந்து விதைக்காமல் தானாக முளைச்ச காய்கறிகள் வந்து செடிகள் வந்து நிறைய இருக்குங்க. உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
இது பார்த்திங்கன்னா ஒரு கொய்யா கன்றுங்க. இதெல்லாம் வந்துட்டு குருவி கொண்டாந்து போட்ட விதையிலேருந்து தானாகவே முளைச்சி வந்ததுங்க. அப்படியே இந்த ஒரே ஒரு கிளை மட்டும்தான் இருந்துச்சு. இந்த கிளைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து சைடில் வந்துட்டு இந்த மலையில் வந்துட்டு எல்லாம் துளுத்து அப்படியே வந்திருக்குங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆக்சுவலாக நானே மறந்துட்டேன். இது இந்த காய் வந்து பேர் ஞாபகம் இருக்குங்க, நான் கண்டிப்பாக நான் மறந்துட்டேன். இது வந்து சுண்டைக்காய், கரெக்டு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூ நிறைய எடுத்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா இந்த செடி வந்து காடு முழுக்க அங்கங்கே இருக்கும். அதனாலே வந்துட்டு இப்போ இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உழுது போடணும். நம்ம உழுது போட்டோம் அப்படின்னா இந்த செடி எல்லாமே அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எதுவுமே வந்துட்டு இருக்கட்டும், இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இதுவும் ஒரு சுண்டைக்காய் செடிங்க. இதோ இதுவும் சுண்டைக்காய் செடி. அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த முருங்கை மரம் வந்து சின்னதாக கொண்டு வந்து வச்சோங்க. ஒரு காற்றடிச்சு கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்ததுலேருந்து கிளை முளைச்சி எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு பாருங்க. இது வந்து வெயிலுக்காக பார்த்தீங்கன்னா நேராக வெயிலை தேடி நேராக போகுதுங்க, கிளை கிளையாக போகாமல். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலி மசால். இதெல்லாம் நாங்கள் எதுவுமே விதைக்கவே கிடையாது. ஒரே ஒரு மரம் இருந்துச்சுங்க. இதில் நாங்கள் வெட்டாமல் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து சரி இதெல்லாம் அழிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த மரத்தை அடியோடு வெட்டும்போது அதில் இருக்க விதைகள் எல்லாம் சிதறி போய் இது போல் வந்து பார்த்திங்கன்னா காடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வேலி மசால் வந்து வந்துருச்சு. இது வந்து பக்கத்தில் ஒருத்தங்க வந்து ஒடிச்சிட்ருக்காங்க. சரி அவங்க ஆட்டுக்கு ஒடிக்கட்டும், நம்ம தான் ஆடெல்லாம் கொடுத்துட்டோம்ல, அவங்க ஒடிச்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கோம். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா அந்த செடிகள் இருக்கிறனால உழவு ஓட்ட முடியாது. அதனால சரி இருக்கட்டும், அது உழவு ஓட்டும் போது இதையும் சேர்த்து உழவு ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுலேயே எத்தனை கருவேப்பிலை கன்று முளைச்சிருக்குன்னு பாருங்கள். அதெல்லாம் கருவேப்பிலை கன்று தான். ஆனால் கருவேப்பிலை மரம் இருக்குது. இன்னுமே கொய்யா கன்று இருக்குது பாருங்கள். இது வந்து கொய்யா கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா நவாப்பழம். நம்மள்கிட்ட வந்து அங்கே நவாப்பழம் மரம் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கிட்ட அங்கே வந்து நவாப்பழ மரம். அதுலேருந்து விழுகிற பழம் எல்லாம் வந்து அடிச்சுட்டு வந்துட்டு ஒரு தண்ணியில் இது அடிச்சுட்டு வந்துட்டு இதில் வந்து எல்லாமே ஸ்டோர் ஆகிக்கும். அதனால அங்கங்கே அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறைய நவாப்பழ கன்றுகள் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு கொய்யா கண்ணெல்லாம் நாங்களாம் எதுவுமே வாங்கியே வைக்கல, தானாக முளைச்சிது. இது வந்து இது வந்து அந்த இந்த காயின்னு நினைக்கிறேங்க. நல்லா இருந்துச்சு. திடீர்னு தான் வந்து இதெல்லாம் வந்து நம்ம எந்த பராமரிப்பும் இல்லை, தானாக வளர்ந்தது தான். சூப்பராக நல்லா இலையெல்லாம் இதாக இருந்துச்சு. ஆனால் பாதாணி மரம் கரெக்டு. இந்த இலை சுருங்கவும் எனக்கு கொஞ்சம் டவுட் ஆகிடுச்சு என்னன்னு. இது வந்து பாதாணி மரம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள், நல்லா கொழு கொழுன்னு அது சூப்பராக இருக்குது, அது சூப்பராக இருக்குது. இதுதான் இதாயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பாதாணி மரம். இது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அது ஏதோ இலையில நோய் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. இது நல்லா இருக்குது. இதில் பாருங்கள் எத்தனை கொய்யா கன்று, எத்தனை வேணும், அவ்வளோ இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இதில் ரெண்டு இருக்குது, அதில் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா இது கீரை, மிளகு தக்காளி கீரை. இதெல்லாமே தானாகவே முளைச்சது. யாருமே வந்துட்டு இங்கே எதுவுமே செய்யலை, யாருமே நடணும்னு சொல்லிட்டு யாரும் போடலை, எல்லாமே தானாக வளர்ந்தது தான். இங்கே ஒரு கொய்யா கன்று. இதெல்லாம் ஜஸ்ட் அப்படியே குருவிங்க போகும்போது போகிற போக்கில் போட்டுட்டு போகிறது, க பழம் கொண்டு போகிறப்ப விழுற விதைங்க, இந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள், மழை பெஞ்சதுல எவ்வளோ அந்த அருகம்புல் எவ்வளோ முளைச்சிருக்கு பாருங்கள். அந்த மட்டைக்கிட்டலாம் நான் ரெண்டு மூணு டைம் பாம்பு பார்த்துருக்கேன். அதனால் நான் அந்த சைடு போகவே மாட்டேன், கொஞ்சம் பயம்தான். அங்கே கிணத்து மேட்டில் பார்த்தீங்கன்னா ஆவரம் பூச்செடி இருக்கும் நம்மளுது. இது வந்து கருவேப்பிலை கன்று நம்ம நட்டதாங்க. இன்னும் இது ஃபுல்லாக படர்ந்துருந்துருச்சு. நாங்கள் தான் வந்து இங்கே வந்து பயிர் நடு போடணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் வெட்டிட்டு ஒரே ஒரு மரம் மட்டும் விட்டு வச்சுருந்தோம். கிராமத்தில் இருக்கிறதுல ஒரு நல்ல இது அப்படி தான் இதுதான் சொல்வேன் நான். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நிறையா செடிகள் அதுவாக முளைச்சி நமக்காக நிறையா கிடைக்கும். இன்னும் நிறையா நாங்கள் எடுத்து கொண்டு போய் அங்கங்கே தோட்டத்தில் வந்து நட்டு வச்சிட்டோம். அது வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இதுலேயும் பாருங்கள் கொய்யா கன்று, இதுலேயும் கொய்யா கன்று பாருங்கள் எத்தனை கன்று இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே இங்கே எனக்கு இன்னும் ஒரு சில செடிகள் வந்து தெரியல, என்ன செடின்னே தெரியல. ஆனால் அவங்க பார்த்தாங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தாங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவாங்க, எனக்கு தெரியல. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த எருக்கலஞ்செடி எப்படி இங்கே சுற்றிலும் எங்கேயுமே எருக்கலஞ்செடியே இல்லை. ஆனால் இந்த எருக்கலஞ்செடி எப்படி வந்துச்சுன்னே தெரிலங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் சுண்டக்காய் செடி எல்லாம் வளர்ந்து வந்துட்டுருக்கு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இது அது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் செடி தான்.
இது வந்து க்ளீன் பண்ணி இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணை போடணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பிளானு. ஆனால் வந்துட்டு இதை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி செடிகள் எல்லாமே போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு அந்த அப்போதைக்கு அப்போ விழுகிற மட்டையை மட்டும் எடுத்து எல்லாம் ஓர்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் ஃபுல்லாக எதுவுமே பண்ணல. சப்போஸ் உழுது போட்டோம்னா நிறைய செடிகள் போயிடும். எல்லாமே கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வேலை செஞ்சோம் அப்படின்னா செடிகளை பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா நம்ம செடிகள் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக உழுது போடாமல் வச்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.